அனைவருக்கும் ஜோதிட வணக்கம். ஸ்ரீ பத்மாசினி ஜோதிடம் சார்பாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஜோதிட தலைப்பு, குரு பார்வை கல்யாணத்திற்கு அவசியமா? இது என்ன ஒரு கொஷின் அப்படின்னா, தேவகுரு பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் கல்யாணத்துக்கு பார்க்கும்போது இந்த குரு பார்வை, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குரு பார்வை வந்துடுச்சா, குரு பலன் வந்துடுச்சான்னு கேட்பாங்க. பார்த்து கேட்டிருக்கீங்களா அது? அப்போது குரு பார்வை அவசியமா அப்படின்றத பற்றி அந்த டாப்பிக்கில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு உதாரண ஜாதகம். ராசி கட்டம், ஜாதகர் பிறந்த தேதி இரண்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து கார்த்திகை மாதத்தில் பிறந்திருக்காரு. அவருடைய ஜாதகம் படி பார்த்தீங்கன்னா லக்னம் தனுசு லக்னம், லக்னத்திலே சுக்கிரன் செவ்வாய் குரு, கடகத்திலே சனீஸ்வரர், மீன ராசியிலே சந்திரன் கேது, இங்கே கன்னி ராசியிலே ராகு, இங்கே விருச்சிக ராசியிலே சூரியனும் புதனும் இப்படி இருக்காங்க. ஒரு ஜாதகம் ஒன்று கொடுத்துருக்காங்கன்னா உங்களுக்கு எப்போயே ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு ஜாதகம் சரியா தவறா அப்படின்னு பார்க்குறதுக்கு எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, சூரியன் இப்போ இது வந்து கார்த்திகை மாதம்னு சொல்லியிருக்கோம். சூரியன் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை. அப்போ சூரியன் சரி, ரைட், நம்பர் ஒன். ரெண்டாவது ராகு கேது ரெண்டும் சமசப்தமாக இருக்கணும். சமசப்தமம் அப்படின்னா ஏழாவது இடமா இருக்கணும். ராகு இருக்கிற இடத்துலேருந்து கேது ஏழாவது இடமோ, இல்லை கேது இருக்கிற இடத்துலேருந்து ராகு ஏழாவது இடமா இருக்கும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு சரியா இருக்கு. அடுத்தது சூரியனுக்கு பக்கத்திலேயே புதன் சுக்கிரன் பக்கத்து பக்கத்தில் இருக்கணும். சூரியன் கூடயே இப்போ புதனும் இருக்கார், சுக்கிரன் பக்கத்திலே இருக்கார். ஸோ இந்த ஜாதகம் சரியான ஜாதகம், நம்பர் ஒன். அதுக்கப்புறமா நம்ம தோஷங்கள் யோகங்கள் அதெல்லாம் தனி ஆஸ்பெக்ட். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு குரு பார்வை கல்யாணத்திற்கு அவசியமா? கல்யாணம் அப்படின்னாலே பொதுவாக என்ன சொல்லுவாங்க, குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. குரு பார்க்க கோடி நன்மை. இப்போ அதனால தான் இங்கே குரு வந்து பார்க்கணும் அப்படின்னா, இப்போ இது வந்து கோச்சாரம் அப்படின்னு சொல்கிறது உண்டு. கோள் சாரம், அதுதான் கோச்சாரம். இன்றைய கோள் சாரம் லக்னம் வந்து உங்களுக்கு மாறிண்டே இருக்கும். அந்தந்த மணித்துளிகளிலே லக்னம் வந்து மாறிண்டே இருக்கும். நவ கிரகங்களை மட்டும்தான் இதில் நம்ம ஃபில்லப் பண்ணியிருக்கோம். சூரியன் வந்து மகர ராசியில் இப்போ இப்போ மகரம் நடக்கிறது இல்லையா, தை மாதம். அப்போது சூரியன் இங்கே இருக்கார், புதன் இங்கே இருக்கார் மகரத்திலேயே, செவ்வாயும் மகரத்தில் இருக்கார், சுக்கிரன் தனுசுல இருக்கார், பக்கத்திலேயே சரியா இருக்காங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா கும்ப ராசியிலே சனீஸ்வரர் இருக்கார், மீனம் ராசியிலே ராகு இருக்கார், மேஷம் ராசியிலே குரு இருக்கார், கன்னி ராசியிலே கேது இருக்கார். இந்த ஒம்பது கிரகமும் இப்படி இருக்காங்க.
இப்போ கோல்சாரம் படி குரு இருக்கக்கூடிய இடம் மேஷம். அப்போ இந்த இடத்துல குரு இருக்கார் அப்படின்னா சந்திரனை பார்க்குற அவருடைய பார்வை இடங்கள் என்ன அப்படின்னா எல்லா கிரகத்துக்குமே பார்வை இடம் அப்படின்றது ஏழு, ஏழாம் பார்வை அதுதான் உண்டு. இந்த எல்லா கிரகத்துக்குமே இப்போ செவ்வாய், சனி, குரு இவங்களுக்கு சிறப்பு பார்வைகள் இருக்கும். ஸ்பெஷல் கண்ணோட்டத்தில் பார்ப்பாங்க இவங்க. அதாவது ஒரு சாதாரணமாக ஒரு மனுஷன் ஒருத்தரை பார்க்குறதுக்கும், ஒரு போலீஸ்காரர் அவருடைய பார்வைக்கும், ஒரு சிபிஐக்காரர் அவருடைய பார்வைக்கும் ஒவ்வொருத்தருடைய பார்வை வித்தியாசம் வித்தியாசப்படும். இப்போ ஒருத்தர் நம்ம என்ன பண்ணுவோம், நினச்சதெல்லாம் சரியாக தான் இருக்கும், இவர் சொன்னால் சரியாக தான் இருக்கும், வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு நினைக்கக்கூடிய குணங்கள் கொண்டவர்கள் மனிதர்கள். அதில் கொஞ்சம் சிறப்பாக இன்னும் கொஞ்சம் ஃபைன் டியூனிங் பண்ணி பார்க்கக்கூடியவங்க இப்போ காவல்துறையில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே ஒரு சஸ்பீஷியஸ் லெவலில் தான் பார்ப்பாங்க. ஒரு சமீபத்தில் காலமான விஜயகாந்த் அவர்கள் நடித்த படத்தில் பேரரசு அப்படின்னு கூட சொல்லுவார், ஒரு ஒரு வரி சொல்லுவார். அதில் சமய சந்தர்ப்பம் வந்தால் என்னையே கூட விசாரிப்பேன் நான் அப்படின்ற மாதிரி ஆனந்தராஜ் அவர்கள்கிட்ட பேசுவார். ஒரு டயலாக் இருக்கும். ஸோ அப்படி ஒரு அவங்களுடைய பார்வை கண்ணோட்டங்களே தனி சிறப்பு பார்வையாக இருக்கும். இப்போ சனீஸ்வரருக்கு ஒரு சிறப்பு பார்வை இருக்குது ஏழை தவிர. அது மாதிரி செவ்வாய்க்கு சிறப்பு பார்வை இருக்குது. இதெல்லாம் வந்து நான் பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு முழு விவரம் தெரியும். ஸ்ரீ பத்மாசினி ஜோதிடத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அதில் பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பார்வையிடங்கள் அப்படின்னு இருக்கும், அதை பாருங்கள். இன்றைக்கு தலைப்பில் குருவை பொறுத்தவரையும் பார்க்கும்போது apart from seven five nine அஞ்சு ஏழு ஒம்பது இந்த மூணும் அவருடைய சிறப்பு பார்வைகள். இதுதான் காமன் பார்வைன்றது ஏழு, ஏழாம் பார்வை, அஞ்சாவது பார்வை, ஒன்பதாவது பார்வை. இது வந்து அஞ்சாவது இடமும் ஒன்பதாவது இடமும் சிறப்பு பார்வை இடங்கள். இப்போ இந்த இடத்துல இப்போ பார்க்கும்போது இங்கே இங்கே இருக்கார். இப்போ சந்திரன் இங்கே இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு உதாரண இங்கே வந்து குரு இப்போ இங்கே இருக்கார். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு பார்வை இப்போ இருக்குது. அதே மாதிரி துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு பார்வை இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு பார்வை இருக்குது. இப்போ இந்த உதாரண ஜாதகத்தில் தனுசு லக்னமாக பெற்று மீனம் ராசியாக கொண்ட இந்த ஜாதகருக்கு குரு பார்வை இருக்கா? கல்யாணத்துக்கு குரு பார்வை அவசியம் அப்படின்னு சொல்றது உண்டு. அப்போ குரு பார்வை இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது இப்படி பார்த்துன்னு வரும்போது என்ன ஆகுறது? குரு பார்வை இங்கே இருக்குன்னு சொன்னோம் இல்லையா கோச்சாரத்தில். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. அப்போது இவருக்கு குரு பார்வை வரணும்னா எத்தனை வருஷம் ஆகணும்? குருவோடைய டிரான்சிட் பீரியட் வந்து ஒன் இயர். அப்போது one two three four five. அப்போது இந்த இடத்துல குரு வந்தாதான் இவருக்கு கல்யாணம் அப்படின்னு சொன்னால் அது சரியா? குரு ஒரு இடத்துல ஏற்கனவே ஒருத்தர் பார்த்தாச்சு, ஒருத்தர் ஏற்கனவே பார்த்தாச்சு அப்படின்னும் போது சில பேர் ஞாபக சக்தி ஞாபகம் வச்சுட்டு இருப்பாங்க தெரியுமா? மனுஷங்களுக்கே ஞாபக சக்தி இருக்கும். அன்னைக்கு நான் இந்த சட்டை போட்டுன்னு இருந்தேன், இந்த கலர் ஷர்ட்டை போட்டுன்னு இருந்தேன், இப்போ அன்னைக்கு நாங்கள் இந்த ஹோட்டலில் போய் சாப்பிட்டோம் அப்படின்னு மனுஷங்களுக்கே ஞாபகம் இருக்கும்போது குரு பகவானுக்கு ஞாபகம் இருக்காதா? நம்ம இவனை கடந்து தான் வந்திருக்கோம், இவனுக்கு நம்ம பலனை கொடுக்கணும் அப்படின்றது தெரியாதா? அதனால கண்டிப்பாக அவருக்கும் குரு பார்வை உண்டு. நம்ம அதாவது ரெண்டு இது இருக்கு, ஒன்று ப்ராக்டிக்கலி, இன்னொன்று லாஜிக்கலி. ப்ராக்டிக்கலி பார்த்தோன்னா உங்களுக்கு குரு பார்வை இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் லாஜிக்கலி பார்த்தோன்னா குரு பார்வை இருக்குது அப்படி சொல்லிக்கலாம். ஏன்னா அந்த இடத்த கடந்து தான் வந்திருக்காரு. இப்போ குரு பார்த்தீங்கன்னா ஒரு சமயம் இங்கே இருந்திருக்காரு, இந்த இடத்துல குரு இருந்திருக்காரு. அப்போ பாருங்க, இந்த ஜாதகருக்கு ஒரு இருபத்தி எட்டு வயசு ஆகுது அப்படின்னா அவருடைய eligibility age eligibility age attain பண்ணிடுறாரு அவர். அப்போது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு குரு பார்வை ஏற்கனவே வந்தாச்சு. திருப்பியும் இவ்வளோ தூரம் வரணும் அப்படின்னா அது இன்னும் கொஞ்சம் தாமசமாகும். அப்படி கிடையாது. நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, திருப்பியும் இப்படி வரணும் அப்படி வரணும், குரு பார்வை இல்லை. சில ஜோதிடர்கள் வந்து very much sorry to say, சில ஜோதிடர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி இடத்துக்கு வரும்போது தான் இன்னும் ஒரு ஆறு வருஷம் காத்திருக்கணுங்க, பைய பையனுக்கோ பொண்ணுக்கோ இப்போ கல்யாணம் இல்லைங்க, பையன் கல்யாண வேலை வரலைங்க, அப்படியே அப்செட் ஆக்கி விட்டுறாங்க சில ஜோதிடர்கள் வந்து. ஒருத்தவங்க ஒரு ஜாதகர், ஜாதகம்ன்றது என்ன, ஒருத்தருக்கு சாதகமான முறையில் தான் பலன் சொல்லணும். அதுதான் number one criteria for the ஜோதிடர். ஆனால் அவர் வந்து எடுத்தோடனே பயமுறுத்துகிற மாதிரி இப்போ கிடையாதுங்க, இன்னும் ஒரு ஆறு வருஷம் ஆகணுங்க, எட்டு வருஷம் ஆகணுங்க, போயிட்டு வாங்க போங்க அப்படின்னு கடுப்படிக்கிற மாதிரிலாம் பேசக்கூடாது. ஆனால் நம்ம சொல்கிறது எப்படி சொல்லலாம்னா, இவர் கடந்து வந்தாச்சு, அந்த பாதையை குரு கடந்து வந்து பார்த்துட்டாரு. ஒருத்தர் பார்த்தாச்சு அப்படின்னு சொன்னாலே, அப்போது நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். இப்போது சென்னையில் இருக்கீங்க, ஒரு பிரபலமான இடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உ உதாரணத்துக்கு சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனை தாண்டி ஒரு இடத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்க, தாண்டி ஒரு பன்ன பத்து ஸ்டாப் தள்ளி வந்துட்டீங்க. திருப்பியும் நீங்கள் வந்து பாரிஸ் கார்னர் வரும்போது ஒரு பார்வை, குரு பார்வை பாரிஸ் கார்னரில் ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்க. பாரிஸ் கார்னர் ஒன்று, சென்ட்ரல் ஒன்று, அடுத்தது வேறு இடம் எக்மோர் ஒன்று, இப்படி இருக்குன்னா அஞ்சு ஏழு ஒம்பது அங்கே வரும்போது தான் பார்வை அப்படின்றத சொல்லாமல் ஏற்கனவே இந்த இடத்த கிராஸ் பண்ணி வந்தாச்சு. அப்போது already he knows the place of central railway station. So அதை மாதிரி இவர் வந்து இந்த பாதையை கடந்து வந்தாச்சு. குரு அவர் ஞாபகத்தில் வச்சிருக்காரு, இவர் நம்பாள். இவருக்கு வந்து இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் திரைப்படம் கூட ஒன்று இருக்குது, குரு நம்ம ஆளா அப்படின்னு ஒரு படம் வந்திருக்கு இல்லைங்களா? குரு நம்ம ஆள். அப்போ நம்ம ஆளுன்னு அவர் வச்சுடுவார், குரு ஃபிக்ஸ் பண்ணுவார், ரப்பர் ஸ்டாம்ப் அடித்து வச்சுடுவார் ரெடியாக. அதனால் கவலைப்படாதீங்க, எல்லாருக்குமே யார் யாருக்கெல்லாம் காலாகாலத்தில் கல்யாணம் ஆக வேண்டியது ஆகும். அப்போது இந்தபடி பார்த்துட்டோம். இங்கே கோல்சாரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பும் பார்த்தோம். இதுக்கு ஏற்றபடி நம்ம போட்டு பார்க்கும்போது ப்ராக்டிக்கலாக இல்லைன்னா கூட லாஜிக்கலி இவருக்கு குரு பார்வை இருக்குது, எப்போவுமே உண்டு. எல்லாருக்குமே, இந்த ஜாதகக்காரன் இல்லை, எல்லாருக்குமே ஒரு லெவல் வந்தாச்சுன்னா குரு பார்வை இருக்குது. முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது நண்பர்களே, யாருடைய பார்வை முக்கியமாக தெரிஞ்சுக்கணுன்னா ஒரு ஆண் ஜாதகமாக இருந்து கல்யாணத்துக்கு பார்த்துட்டு இருந்தா பொண்ணோடைய அம்மா பார்வை தான் முக்கியம். பொண்ணோட அம்மா பார்வை தான் முக்கியம். கொஞ்சம் கடைக்கண் திறந்து பாரம்மான்னு சொல்லுவாங்க இல்லையா ஒரு பாட்டு, அதை மாதிரி யாரை பார்த்து பாடணும் அப்படின்னா குருவோடைய அம்மா இல்லைங்க, பொண்ணோட அம்மா. வேற என்ன நினச்சிக்க போறீங்க, என்னடா குருவோடைய அம்மாவான்னு. பொண்ணோடைய அம்மா. ஒரு பையனுக்கு ஜாதகம் பார்க்குறாங்க, அலையன்ஸ் பார்க்குறாங்க அப்படின்னா அந்த பொண்ணோடைய அம்மாவோடைய கடைக்கண் பார்வை கிடைக்கணும். ஏன்னா இப்போ நடந்துட்டு இருக்குது கலியுகம். So much of so many demands எல்லாம் நிறைய எக்கச்சக்கமாக கொடுத்துட்டு இருக்காங்க. எதிர்பார்ப்புகள், டிமாண்ட்ஸ்ன்ற வார்த்தையை விட எதிர்பார்ப்புகள் ரொம்ப நிறைய நிறைய இருக்குது. அதனால் குரு பார்வை கிடைச்சாச்சு, எல்லாருக்குமே கிடைச்சாச்சு. இப்போது முக்கியமாக எதிர்பார்க்க வேண்டியது, அது சரி செய்ய வேண்டியது யாரோடைய பார்வையை சரி செய்யணும் அப்படின்னா வரப்போகிற மனைவியோடைய அம்மாவோடைய பார்வை தான். மோஸ்ட் ஆஃப் the ஹவுசஸ்லாம் பார்த்தீங்கன்னா பொண்ணோட அப்பா ரொம்ப சாது. அது ரொம்ப ஒன்று ஒன்று ரெண்டு பேர் கொஞ்சம் டிசைட் பண்ணி நாங்கள் டிசைட் பண்ணுறோன்னு சொல்லுவாங்க. உடனே ஒரு சில தமிழ் படங்களில் பார்த்தீங்கன்னா இவர் இப்படி பேசிகிட்டே இருப்பார். திடீர்னு காசேதான் கடவுளடா அப்படின்னு ஒரு படம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நடிகை மனோரமாவோடைய புருஷன் என்ன பண்ணுவார், இந்த ஒரு சாமியார் வருவாருங்க, இந்த வீட்டுக்கு யார் வந்து குடும்பத் தலைவர் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது நானா நானுன்னு ஒரு தடவை இந்த தடவை சொல்லாமான்னு கேட்பார் வெண்ணிற ஆடை மூர்த்தி. அது அப்போது சரி, அத மாதிரி சில சில பேர் என்ன பண்ணுறாங்க, இந்த நேரத்தில் ஒரு குடும்பத் தலைவர்னு இருக்கும்போது நான் கொஞ்சம் ஆன்னு சொல்லிக்கலாமா அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்ணுடைய அப்பாவும் சில பேர் இருக்கிறார்கள். இது நான் யாரையுமே தப்பாக பழிதண்டனைகள்லாம் யாரையும் சொல்லலை. நடப்பு தன் நடப்பில் நடக்கிறது என்னென்னா, அல்டிமேட் டிசிஷன் அத்தாரிட்டி யார் எடுக்கிறாங்கன்னா இவங்களுடைய பெண்ணுடைய அம்மாக்கள். அவங்களுடைய பார்வைகள் சுமூக பார்வையாக நம்ம கிடைக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, அவர்கள் எந்த வழியிலே போக கேட்கிறார்களோ அந்த வழியை நம்ம சரிப்படுத்தி கொடுத்துட்டோம்னா அவங்க பார்வை கிடச்சிடும். அதனால் எல்லோருக்குமே குரு பார்வைன்றது ஒன்று கண்டிப்பாக கிடைச்சிடுச்சு, கவலைப்பட வேண்டாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் யார் யாருக்கெல்லாம் pending status, marriage pending status இருக்கோ எல்லாருக்குமே ஃபுல்ஃபில் ஆகி சீக்கிரமாகவே எல்லாருக்கும் சந்தான வம்ச அபிவிருத்தியாக ஐந்தாம் பாவம் ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து புத்திரஸ்தானம் செயல்பட்டு எல்லோருக்கும் வம்ச விருத்தி கிடைக்க ஸ்ரீ பத்மாசினி ஜோதிடம் சார்பாக உங்கள் அத்தனை பேரையும் வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.